மிகவும் மதிக்கத்தக்க தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரிய மாமனிதர்கள் மற்றும் என் அன்பு நண்பர்களே, இன்று pasumaiyum parampariyamum என்ற தலைப்பில் பேசும்படி வாய்ப்பளித்தமைக்கு முதலில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பசுமை என்பது இயற்கையை பாதுகாக்கும் நம் பங்களிப்பு. மரங்கள், பசுமை வளங்கள், ஆறுகள், கடல்கள், மழை மற்றும் பருவநிலைகள் அனைத்தும் இயற்கையின் அற்புதங்களாகும். இவற்றை பாதுகாப்பதே பசுமை. இப்போது நாம் காண்பது வளர்ச்சியின் பெயரில் இயற்கையை அழிப்பதையே. மரங்களை வெட்டுவது, ஆறுகளை அடைக்கும் செயல், பிளாஸ்டிக் கழிவுகள், காற்று மாசுபாடு ஆகியவை பசுமைக்கு பெரிய அபாயம். மறுபக்கமாக பாரம்பரியம் என்பது நம் முன்னோர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பண்பாடு, வழிபாடு, மொழி, ஆடைகள், உணவுகள், சடங்குகள் போன்றவற்றின் தொகுப்பாகும். இது நம் அடையாளம், நம் வேர்கள். தமிழர் பண்பாடும் கலையும் நம் பாரம்பரியத்தின் பெருமைகளாகும். இன்றைய காலகட்டத்தில் நாம் பாரம்பரியத்தையும் பசுமையையும் மறந்து வெளிநாட்டு கலாச்சாரங்களில் ஈர்க்கப்பட்டு விட்டோம். ஆனால் நாம் உணர வேண்டியது ஒன்று: மரங்களை பாதுகாப்பது போலவே நம் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பது நம் கடமையாகும். முடிவுரை. அன்பான நண்பர்களே, பசுமை இல்லாமல் வாழ்வில்லை, பாரம்பரியம் இல்லாமல் அடையாளமே இல்லை. எனவே நாம் இயற்கையையும் நம் பாரம்பரியத்தையும் சமமாக மதித்து பாதுகாக்க வேண்டும். pasumaiyum parampariyamum தமிழரின் பெருமை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.